வணக்கம் மக்களே, welcome to UN TechWorld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன், 2024-25 ஆண்டு வரை RTE செயல்பட்டது. அந்த RTEயின் கீழ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 2025-26 கல்வியாண்டுக்குண்டான கட்டணத்தை முழு கட்டணத்தையும் செலுத்த வேண்டும் என தனியார் பள்ளிகள் பெற்றோர்களுக்கு பெரும் நெருக்கடி தருவதாக ஹிந்து தமிழ்லேருந்து ஒரு செய்தி வெளியாயிருக்கு. அதை பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. கல்வி கட்டணம் செலுத்த வற்புறுத்தும் தனியார் பள்ளிகளால் பெற்றோர் மற்றும் குழந்தைகள் நெருக்கடிக்கு ஆளாகி உள்ளதாக புகார் எழுந்துள்ளது. பொதுவாகவே RTE அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கட்டாய கல்வி உரிமை சட்டம். ஏழை மாணவர்களும் தனியார் பள்ளிகளில் படித்து தங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த RTE சட்டம் இயற்றப்பட்டது. ஆனால் மத்திய மற்றும் மாநில அரசுகளின் சண்டையால் இதுவரை 2025-26 ஆண்டுக்குண்டான RTE செயல்படுத்தப்படவில்லை. அது இல்லாமல் தனியார் பள்ளிகளுக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகையும் தமிழக அரசு இதுவரை செலுத்தவில்லை. ஆகவே தனியார் பள்ளிகள் பெரும் நெருக்கடி கொடுக்கிறார்கள் பெற்றோர் மற்றும் மாணவர்களுக்காக. ஸோ திருப்பூரை சேர்ந்த ஒரு பெற்றோர் கூறியதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகளை கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் வீட்டின் அருகே உள்ள தனியார் பள்ளியில் 1ஆம் வகுப்பில் சேர்த்தேன். சொற்ப வருவாயில் குடும்பம் நடத்துவது ரொம்பவும் சிரமம் என்ற நிலையிலும் நாங்கள் உள்ளோம். இந்த நிலையில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் அரசிடமிருந்து பணம் வரவில்லை என்றும் மொத்த தொகையும் கட்ட வேண்டும் என பள்ளி நிர்வாகம் வற்புறுத்துகிறது. 1ஆம் வகுப்பு பள்ளி கட்டணம் 40,000 ரூபாய் என்று தெரிவிக்கின்றனர். தற்போது கிடைக்கும் வருவாயில் வீட்டு வாடகை, குடும்ப செலவு போக மீதம் எதுவுமே மிஞ்சுவதில்லை. தற்போது பணம் கட்ட சொல்லி நெருக்கடி தருவதால் எங்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை அப்படிங்கிறார் அந்த பெற்றோர். அதே போல் தனியார் பள்ளியில் இருந்து மாறினாலும் முழு தொகையை செலுத்தினால் மட்டுமே நாங்கள் டிசியை கொடுப்போம் என்றும் பெரும் மன உளைச்சலில் உள்ளோம் என்றும் அவர் தெரிவிச்சுக்கிறாரு. இன்னொரு பெற்றோர் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகள் 5ஆம் வகுப்பு படித்து வருகிறார். ஆனால் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் வீட்டின் அருகே உள்ள தனியார் பள்ளியில் சேர்த்தோம். ஒரு பருவத்துக்கு ஒரு புத்தகம் மட்டும் தைந்து 5,000 ரூபாய் வசூலிக்கின்றனர். கட்டணத்துக்கான காரணத்தை மாற்றி மாற்றி வசூலிக்கின்றனர். பள்ளியில் RTE குழந்தை என்றுதான் உள்ளது. அதற்கான எந்த சலுகையும் எங்களுக்கு இல்லை. மகளுக்கு பள்ளி கட்டணம் அதிகம் என்பதால் கூடுதல் நேரம் வேலைக்கு சென்று சேமித்து வருகிறேன். இது தொடர்பாக கல்வி மேம்பாட்டு கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சு மூர்த்தி கூறியதாவது, கல்வி உரிமை சட்டத்தின்படி மத்திய அரசு 60% நிதியையும் மாநில அரசு 40% நிதியையும் ஒதுக்க வேண்டும் என்ற விதி கல்வி உரிமை சட்டத்தில் உள்ளது. மத்திய மாநில அரசு கொள்கையின் முரண்களை கைவிட்டு நிதி ஒதுக்க வேண்டும். தனியார் சுயநிதி பள்ளியின் அருகில் வசிக்கும் கல்வி வாய்ப்பு மறுக்கப்பட்ட அல்லது நலிவுற்ற குழந்தைகள் பள்ளியில் சேர்ப்பது இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். தனியார் பள்ளிகள் ஏன் இந்த கல்வி உரிமை சட்டம் என்று பலரும் கேள்வி எழுப்பலாம். ஏழை பணக்காரர்கள் என அனைவரையும் ஒருங்கிணைந்து அனைவருக்குமான வாய்ப்பை உருவாக்குவதுதான் இந்த திட்டம். அனைவருக்கும் சம வாய்ப்பு என்பது கல்வி உரிமை சட்டத்தின் அடிப்படை நோக்கம்.
கல்வி வாய்ப்பு மறுக்கப்பட்ட பிரிவைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்பை மறுப்பது கல்வி உரிமை மீறலாகும். குழந்தைகளுக்கு இழைக்கப்படும் அநீதியால் இன்றைக்கு இந்த திட்டத்தில் படிக்க வைக்கும் பெற்றோர் பெரும் துயரத்துக்கு ஆளாகியுள்ளனர். மத்திய மாநில அரசுகள் குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கவனம் செலுத்தி இத்திட்டத்துக்கு முழுமையாக நிதி ஒதுக்கி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிறார்கள். பொதுமக்கள் பலரும் இந்த திட்டத்தின் கீழ் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். நம்மளுடைய கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இதற்குண்டான ஏற்பாடை செய்வாரா இல்லையா அப்படிங்கிறதும் கேள்விக்குறியாகவே உள்ளது. இன்னும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்றாலும் எவ்வளவு நேரம் பொறுத்திருக்க முடியும்? ஏனென்றால் தனியார் பள்ளிகள் டெய்லியும் பெற்றோர்களுக்கு தொந்தரவு செய்து கொண்டே இருப்பதாக பல்வேறு விதமான கமெண்ட்ஸ் வந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே மத்திய மாநில அரசுகள் இதற்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட வேண்டும். நிலுவையில் உள்ள தொகையை வழங்கி மாணவர்களின் நலனில் கருத்தில் கொண்டு பணத்தை செலுத்தினால் அவர்கள் கல்வி மேம்படும் என்பது எல்லாருடைய கருத்தாகும். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்த ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி இந்த நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.